எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஏவிஎம் எடுத்த படங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு முத்து அப்படின்னுட்டு சொல்லலாம். அது கதையாக இருக்கட்டும், வசனமாக இருக்கட்டும், காட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எந்த விதத்திலையும் சோடை போகாத ஒரு படங்களை வந்து அவங்க பிஸ்னஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட, இந்த சமூகத்துக்கு ஏதாவது நம்முடைய படங்களின் மூலமாக தரமான செய்தியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து எடுத்த படங்கள் ரொம்ப அதிகம். அப்படி எடுத்த படங்களிலே ஒன்றுதான் அன்னை, 1962ஆம் ஆண்டு வெளிவந்த படம். கிருஷ்ணன் பஞ்சு அவங்களுடைய ஆஸ்தான டைரக்டர், அவர் தான் இயக்குனார். அதில் ஒரு அற்புதமான பாட்டு, கண்ணதாசனுடைய பாட்டு. அதில் ஒவ்வொரு பாட்டும் நல்ல பாட்டு தான். ஏன்னா எஸ்வி ரங்கராவ், பானுமதி, சவுகார் ஜானகி, சந்திரபாபு நடித்த படம். குழந்தை இல்லாத ஒரு பணக்கார பெண், குழந்தை இருக்கக்கூடிய அந்த பணக்கார பெண்ணினுடைய தங்கை, இந்த தங்கையினுடைய குழந்தைய அவங்க தத்து பிள்ளையா எடுத்து வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த தங்கை மறுபடியும் தான் பெற்ற அந்த மகனை பார்க்க வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற உளவியல் சார்ந்த போராட்டங்களும் ஏமாற்றங்களும் அந்த மன அழுத்தங்களும் தவறான புரிதல்களும் ஒரு படத்தை வந்து எப்படி வந்து தூக்கி நிறுத்தும் என்பதற்கு இந்த அன்னை என்கிற படம் ஒரு பெரிய அடையாளம். அன்னை என்பதும் நீதானா அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டு கண்ணதாசன். அதே மாதிரி பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று அப்படின்னுட்டு ஒரு பாட்டு. கண்ணதாசன் ரொம்ப முத்து முத்தான பாடல்களை தந்திருப்பார். அந்தந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி தந்திருப்பார். அதில் JP chandrababu பாடுற மாதிரி, ஏன்னா சந்திரபாபு நடிக்கக்கூடிய அந்த படங்களிலே அப்போதைக்கு ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருந்தது. ஏதாவது ஒரு விதத்தில் அந்த சந்திரபாபு பாடுற மாதிரி ஒரு பாட்டை வச்சா அந்த படம் ரொம்ப ஹிட் ஆகிடும். அதுக்குன்னே ஒரு ட்ராக் தனியாக அவங்க ஒதுக்குவாங்க. ஆனால் இது ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த சந்திரபாபுக்கு எழுதின குங்குமப்பூவே கொஞ்சம் நிலாவே அப்படின்னுட்டு நிறைய பாட்டெல்லாம் இருக்குது. ஆனால் கவியரசு கண்ணதாசன் வந்து சந்திரபாபுவுக்கு கூட ரொம்ப ஃபிலசாபிக்கல் ஒரு தத்துவ அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பாடலை இந்த படத்தில் தந்திருப்பார். அந்த பாடல் தான் ரொம்ப அற்புதமான பாட்டு. நீங்கள் அதனுடைய அந்த பல்லவி வந்து 1000 வருஷம் ஆனாலும் நிலைக்கும். 1000 வருஷம் ஆனாலும். எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. ஒரு வரியில எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாருங்க. புத்தி இல்லாமல் இருக்கிறியன்னு சொன்னால் அவன் தான் பணக்காரனாக இருக்கிறான், புத்தி உள்ளவன்லாம் அவன் கீழே வேலை பார்க்குறான். ஒரு தரம் அவன் சொன்னார், ரொம்ப ஃபஸ்ட் மார்க் வாங்குறவன்லாம் ஃபெயிலாக போனவன் வந்து ஆரம்பித்த தொழிலில் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னுட்டு.
யாருக்கு வந்து எப்படி வந்து காலம் செய்யும்னுட்டு நம்ம எதிர்பார்க்கவே முடியல இல்லையா? வாழ்க்கையில பார்க்குறோம், நல்ல கவிதை எழுத தெரிந்தவர்களெல்லாம் வெளியில இருப்பார்கள். ஆனால் ஒரு வாய்ப்பு கிடைத்து நல்லா ஹிட்டானவங்க வந்து போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க எழுதுறதெல்லாம் வென்றவன் சொன்னதெல்லாம் வேதமல்லால் என்னன்னுட்டு கவிஞரே ரொம்ப மனமடிஞ்சு பண்ணார். தகுதி இல்லாதவனும் சில நேரங்களிலே தலைகால் புரியாமல் வளர்ந்து விடுகிறான்னுட்டு. அப்போ எழுதுறாரு பாருங்க, புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை. புத்தி இருக்கிறதாலேயே வெற்றி கிடைச்சிடும்னுட்டு சொல்லாத. அதனால தான் மகாபாரத யுத்தத்திலே புத்தி உள்ள கண்ணன் வந்து உள்ள சேர்றான். ஏன்னா வெறும் வீரம் அந்த இடத்துல எடுபடாது. ஏன்னா எதிரில் உள்ளவன் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வேலையெல்லாம் பார்ப்பான். அப்போ இவர்களுக்கு வெற்றி தர வேண்டும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நம்மளும் புத்தியோட சில காரியங்களெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் சண்டையே போடாட்டி அவங்க கூட வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொன்னா இல்லையா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. இந்த கேரக்டருக்கு இந்த பாட்டு எப்படி பொருந்தும் என்பது வந்து கண்ணதாசன் எங்க தெரியுமா வைக்கிறாரு? மூன்றாவது சரணத்துல தான் கொண்டு போய் வைக்கிறார். அந்த பல்லவியும் முதல் இரண்டு சரணங்களும் பார்த்தால் இந்த படத்தை தாண்டி நீங்க எந்த இடத்துல இந்த பாட்டை கேட்டாலும் உங்களுக்கு பொருந்துற மாதிரியே இருக்கும். அதுதான் கண்ணதாசனுடைய மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா ஒரு ஜெனரலைஸ் பண்றார் ஒரு சரணத்துல. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. ஏன்னா கொடுப்பதற்கு பணம் வேண்டுமா மனம் வேண்டுமா என்று சொன்னால் மனம்தான் வேண்டும். மனம் பணம் எங்கே இருந்தாலும் கடன் வாங்கியாவது தந்துருவான். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருந்தார். அந்த நண்பர்கிட்ட கையில காசு இருக்காது. யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்க வரும்போது அப்படியே பைய தடவி பார்ப்பார், இருக்காது. உடனே பார்ப்பார், பக்கத்தில் இருக்கிறவனை பார்ப்பார். அவர் நிறைய பணம் வச்சிருப்பார். அவர்கிட்ட போயிட்டு, சார் ஒரு 100 ரூபாய் இருந்தால் தாங்க, நான் மத்தியானம் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கொண்டாந்து தரேன்னுட்டு வாங்கி அவருக்கு கொடுப்பார். வாங்கி யாருக்கு கொடுப்பார்? அவருக்கு கொடுப்பார். இப்போ என்ன இடம்? இந்த இடத்துல பணமா மனமா என்று சொன்னால் மனம் இருந்தால் கடன் வாங்கி தர்மம் பண்றவன்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறான். ஒரு தடவை வாரியார் கேட்டாருன்னுட்டு கவிஞர் கண்ணதாசன் கையில காசு இல்லாத போது எங்கேயோ ஒரு இடத்துல போய் கடனை வாங்கி அந்த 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 நானே உங்களுக்கு அந்த தொகையை தர்றதுக்காக நேரில் வந்து பார்க்குறேன், நீங்கள் வராதிங்கன்னு சொல்லிட்டு வாரியார் இருக்கக்கூடிய இடத்துக்கு நேரில் சென்று அந்த திருப்பணிக்கு இவர் பணத்தை தந்தார் அப்படின்னுட்டு கண்ணதாசனே ஒரு பதிவு பண்ணியிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம். பணம் இருந்தா ஐயோ நான் மச்சான் உங்க மாமன்னுட்டு. எனக்கு தெரிந்து ஒரு உறவினர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து, அவர் கஷ்டப்பட்ட போதெல்லாம் ரொம்ப யாருமே அவர் வீட்டுக்கு போகல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 அமைச்சரவையிலே ஒரு அமைச்சர் ஆகிவிட்டார். ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் வீட்டில் என்னைக்கு போனாலும் எவ்வளோ கூட்டம் தெரியுமா இருக்கும்? எத்தனை கூட்டம்! மதுரையிலேருந்து வருவாங்க, அப்புறம் கும்பகோணத்துலேருந்து போய் எங்கெங்கேயோ இருந்து வருவாங்க. அப்போ பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் இல்லாத மனிதருக்கு சொந்தமெல்லாம் துன்பம்.
இது ஒரு ஜென்ரலைஸ்டு, இது அந்த கேரக்டருக்காக கிடையாது, ஒரு ஜென்ரலைஸ்டாக அந்த சந்திரபாபு பாடுற மாதிரி வைக்கிறார். அடுத்த பல்லவியை பாருங்க. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை. ஜென்ரலாக சொல்கிறாரு, காதலிக்கிறவன் கல்யாணம் பண்ணிடுறான், அப்புறம் தனித்தனியாக அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அடுத்த விஷயம் சொல்கிறாருங்கம்மா, மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. கல்யாணம் பண்ணுறதாலேயே யார் ஒன்றா இருக்கிறாங்க? முகத்தை பார்த்துக்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க மூஞ்சி முறிஞ்சு பேசாமல் இருந்து 30 வருஷம் கூட பேசாமல் இருந்த தம்பதியரை கூட நான் பார்த்துருக்கிறேன். அப்போ மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழ்வ அனைவருமே சேர்ந்து போவதில்லை. கனவு காணும் மனிதரிடம் நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவிலே வருவதெல்லாம் உறவு. அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள், அவள் கனவில் யார் வருவாள், யாரை பார்த்து அணைப்பாள். இப்போ இந்த கடைசிங்கிறது வந்து ஒரு விதமான உருவம் மாதிரி, ஒரு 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 குறியீடாட்டம் தான் இந்த சரணத்தை அமைச்சிருக்கிறார். அது இந்த படத்தில் அவர் சந்திரபாபுனுடைய கேரக்டருக்கு ஹிட் ஆகிற மாதிரி அந்த கடைசி சரணத்தை மட்டும் வச்சு அந்த படத்துக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டார். ஆனால் முதல் இரண்டு சரணங்களும் பல்லவியும் எத்தனை வருடங்கள் கழித்து இந்த பாட்டை கேட்டாலும் கூட இந்த பாட்டினுடைய தன்மை இப்பொழுதும் பொருந்துவதை நிதர்சனமாக சொல்லக்கூடிய வரிகள் தான் கண்ணதாசனுடைய வரிகள். மிக அற்புதமான இசை. சந்திரபாபு ரொம்ப அனாயாசமாக பாடியிருப்பார். பல இடங்கள் வந்து சந்திரபாபுவுக்கு வந்து வெற்றி பாடல்களை கொடுத்தவர் கண்ணதாசன். அந்த அடிப்படையிலே அந்த அன்னை என்கிற படத்திலே ஒவ்வொரு பாடலும் வெற்றி பாடல்கள், சிறப்பான பாடல்கள் என்றாலும் கூட சந்திரபாபுவுக்காக கொடுக்கப்பட்ட இந்த புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்பது இன்றைக்கும் நீங்கள் ஒரு முறை கேட்டால் அடடா நமக்கு எத்தனை பொருத்தமாக இருக்கிறது இந்த பாடல்கள் என்று நினைக்கும்படியான ஒரு வெற்றி பாடல் தான் இந்த பாடல். கீழே வந்து லிங்க்கு கொடுத்துருக்குறோம், நீங்கள் வேணா கேட்டு பாருங்கள். இந்த ஒரு பாட்டினுடைய அந்த ஸ்கிரிப்ட் கூட நாங்கள் கீழே கொடுத்துருக்குறோம். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு பதிவிலே மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.